வணக்கம், வாங்க.
வணக்கம் ஐயா.
ம். எல்லாம் பொதுவாக உங்களது ஆ ஆ சரி.
இந்நேரம் வந்துட்டுவாங்க.
பொதுவாக உங்களது எல்லாமே பொதுவாக எல்லாம் நல்ல நடுத்தரமாக இருக்குது, அவ்வளவுதான். இந்த பிரச்சனை இப்போ நடுத்தரமாக அவ்வளோதான்.
நடுத்தரமா இருக்குதாங்க.
நமக்கு இது இருந்தால் போதும். அடுத்தபடி நம்ம வந்து எளிமையாக நீங்கள் உங்களுக்கு அரசு மருத்துவமனைக்கு போனால் இன்னும் செலவு கம்மியாகும்.
ம்.
வெறும் ரத்தத்தையும் சிறுநீர் டெஸ்ட் பண்ணால் அந்த பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, cholesterol, அப்புறம் அதுதான் ரொம்ப சிம்பிள்.
ம், ம்.
இது நிறைய பண்ணியிருக்கீங்க, இருந்துட்டு போட்டும் பரவாயில்ல.
அது அவங்க சொன்னாங்களாங்க ஐயா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க சரி ஒருக்கா பண்ணிக்கங்கக்கா அப்படின்னாங்களா.
இல்லை நான்
நீங்க எப்பவுமே முப்பது வருஷம் இத்தனை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, தப்பு இல்ல. கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், தைராய்டு, கிட்னி எல்லாமே பாத்துக்குங்க. அவங்க ஏன் இந்த நாலு மாசமா இந்த ஜூஸ் வேற குடிச்சு நிறைய யூரின் போயிருக்கிறேன்னா அதனால கொஞ்சம் பயப்பட்டாங்க ஐயா.
ம்.
ஏதாவது கிட்னி கிட்னி ரொம்ப அளவுக்கு அதிகமா ஜூஸ குடிச்சிருக்கிறீங்க.
அதெல்லாம் போ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. அந்த அவங்களுக்கு முண்டங்கள், அறிவு கட்ட முண்டங்கள், அவங்களுக்கு என்ன தெரியும்?
அதான் அதான்.
ஏன் நோய் இப்போ நோய் நல்லா இப்போ நீங்கள் போகிறப்ப நோய் நல்லா இப்போ நோய் பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு பேசியிருப்பீங்களா நீங்கள்?
என்னங்கய்யா?
உங்களுக்கு இப்போ நீங்கள் உங்கள் நோயினுடைய தாக்கம்லாம் குறைஞ்சிருக்குல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமில்ல? அது பேசியிருப்பீங்களா? நோய் உங்களோட நோயினுடைய தாக்கம் இதெல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு பேசியிருப்பீங்களா? நண்பர் தானே அவங்க?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. இப்பதானுங்க ஐயா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளதான் தெரியும். அப்புறம் பார்த்தா எங்க சொந்தக்கார சொந்தக்காரங்க அது பேசலீங்க. இந்த மாதிரி நீர் மருத்துவம் நீங்க சொன்னீங்களே ஒரு பேச்சு, அதுலதான் இப்ப ஜாயின் பண்ணிருக்கிறோம்னு சொன்னேன்.
ம். அவருக்கு எப்படி தெரியும்?
அப்புறம் ஜாயின் பண்ணி
ம்.
ஐயா அவங்கதான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் என்கிட்ட சொன்னாங்க ஐயா. அக்கா த இப்படி சொல்ல தண்ணி மட்டும் குடிச்சீங்கன்னா உங்க உடம்புல நல்லா போயிரு அப்படின்னாங்க. ஒரு எங்கேயோ ஒரு பக்கம் பார்த்தேன், அந்த கிளாஸ்ல பார்த்துட்டு அப்படின்னு, ஏனுங்க தம்பி தண்ணியவே குடிச்சிக்கிட்டு இருக்க சொல்றீங்களே, என்னால சமாளிக்க முடியுமா அப்படின்னு. அவங்க ஒரு பேச்சு அப்படியே போற போக்குல சொல்லிட்டு போனாங்க ஐயா. தண்ணி குடிச்சீங்கன்னா நீங்க நல்லா போயிரு, தண்ணியிலேயே இருந்தீங்கன்னா ரொம்ப.
சரி, இந்த இப்ப நீங்கள் சரி புரியுது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக வகுப்பு வந்துட்டு அரை வரையுமே செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது ப
ஆமாங்க ஐயா. அது என்ன ஆஹ் இன்னும் சொல்லலைங்கய்யா. அத சேர்ந்திருக்கிறோம்னு சொன்னேன். ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி இப்பதான் சேர்ந்திருக்காரா அப்படின்னு சொன்னேன். டெஸ்ட் எடுக்கணுமே எடுத்துட்டீங்களான்னு கேட்டாங்க ஐயா. அவங்களும் உங்க புக்கெல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல படிச்சிருப்பாங்களாட்டிருக்கு, அதான் டெஸ்ட் எடுக்கணும்னு எடுத்தீங்களான்னு கேட்டாங்க ஐயா.
ம். ம்.
அப்புறம் சரி ஃபுல்லா எடுத்துருங்கக்கா அப்படின்னாங்க.
ம். ம். சரி சரி.
அவங்க சொன்னாங்க ஐயா.
ஆமாம். இப்போ நீங்கள் ஒரு இப்போ இப்போ எப்படி முன்னேற்றம் எப்படி இருக்கு?
ஐயா.
நீங்கள் அரை குறையுமே செஞ்சு பார்த்துருப்பீங்களே, எப்படி இருக்குது எல்லாமே? உடல் எடை குறைஞ்சிருக்கும், அந்த பிப்பெல்லாம் போயிருக்கும், எல்லாம் காணா போச்சு இல்லையா? மூணாவது நாளே காணா போச்சு இல்லையா?
ஆமாங்க ஐயா. ஆமா ஆமாங்க ஐயா. இன்னைக்கு எத்தனை நாள்
இந்த அடையாளமே இருக்காது. இப்போ அந்த சொரிஞ்சது கிரிஞ்சது காயம் கருப்பு கிருப்பு எதுவுமே இருக்காதே.
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா.
எல்லாம் காண போச்சு.
இன்னைக்கோட பதினேழு நாள் ஆச்சுங்கய்யா. அன்னைக்கு உங்க கிளாஸுக்கு வந்த ஞாயிற்று சனிக்கிழமை நைட் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே எந்த எண்ணெயும் போடலைங்கய்யா. எது எதுவுமே போடல. பிப்புக்கும் போடல, கழுத்து வலி, காலு வலி, இடுப்பு வலி.
அதெல்லாம் வீடியோ அதெல்லாம் படம் எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறீங்களா?
என்னங்கய்யா?
அந்த அந்த கருப்பா இருக்கிறது ஆ?
அந்த முன்னாடி ஐயா கருப்பா இருக்கிறது கருப்பா இருக்க அதாவது ஒரு மாதிரிங்கய்யா, வெள்ளை வெள்ளையேர்னு இருக்கு.
அதெல்லாம் படம் எடுத்து வச்சீங்களான்னு கேட்டேன்.
கருப்பு அது எல்லாம் பாத்துருக்கு, எல்லாத்துக்கும் தெரியுமுங்க எனக்கு இருக்கிறது.
நீங்க எடுத்து வச்சு இப்ப எனக்கு அனுப்ப எனக்கு அனுப்பும்போது எனக்கு உங்களுக்கு என்ன இருப்புன்னு எனக்கு தெரியாதுல்ல.
எப்படி
நீங்க எடுத்து வச்சீங்களான்னு கேட்குறேன்.
எடுத்து வைக்கலையா? எடுத்து வைக்கலீங்க, எடுத்து வைக்கலீங்க. அதெல்லாம் மறைஞ்சிருச்சுங்கய்யா.
ஏன் எடுத்து வைக்கல? எது செய்யணுமோ அதை செய்யாம போயிருக்கீங்களே. ம்.
அப்படியே இருந்து எல்லாம் மறைஞ்சு போச்சுங்கய்யா.
இல்லை, அது எடுத்திருந்தா தானே தெரியும்.
அது புண்ணா அரிப்பா இருக்கு. ஆஹ் ரொம்ப கூட தெரியாது, அரிப்பு இருக்குங்கய்யா. ஆனா நிறையா.
அதான் அந்த மேலே இருக்கிற புண்ணு அரிப்பெல்லாம் தெரியுமில்ல. அதெல்லாம் அந்த ச- இதுக்கு அந்த புண்ணு இருக்கிறப்ப சொரியறப்ப காயம் ஏற்பட்டிருக்கு அந்த அடையாளம் இருக்குமில்ல. அந்த அதெல்லாம் படம் எடுத்து வச்சிங்களான்னு கேட்குறேன்.
ஆமாங்கய்யா, லேசா கொஞ்சம் வெளுத்தாப்புல இருக்குங்கய்யா.
அதெல்லாம் படம் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் இப்போ ஒரு படம் எங்கெங்கே பீப்பு எங்கெங்கே சொறி இருந்தால் அதில் ஒரு படம் எடுத்து அனுப்புங்க.
சரிங்க பாக்குறேன். அது லேசா வெளையன்னு இருக்கு. கையில அந்த விரல்ல மட்டும்தாங்கய்யா வரும். அது என்னமோ தெரியல, ரெண்டு கையிலயுமே அந்த விரல்ல மட்டும், அந்த பா நடு விரலையும் மட்டுங்கய்யா, ரெண்டு கையிலயுமே அந்த மாதிரி வந்துட்டு இருக்குங்கய்யா.
ம். ம்.
அது கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரும் போவு, அப்புறம் மேல ஆயின்மெண்ட் போட்டா போவு, ரெண்டு மாசத்துக்கு போவு வரும்.
ம்.
அப்போல்லாம் ரொம்ப இருந்ததுங்கய்யா. இப்ப இந்த ஒரு வருஷ அளவுல சும்மா லைட்டா அப்படியே இருந்ததுங்கய்யா.
ம். எங்கே இந்த வீடியோ போடுங்க. வீடியோ காணோம்.
ஆனா
வீடியோ எங்க? வீடியோவில் வாங்க. ஆ, அமுத்துங்க.
இருங்கய்யா.
எந்த இடத்துல அப்படியே காட்டுங்க. இப்போ இதுலயே காட்டலாமே நீங்கள். எந்தெந்த இடத்துல கா- கா- காட்டுங்க. ஆ, அதான் க- கை இல்லை கை கையில் எங்கெங்கே கை இரு-
ஐயா தெரியுதா பாருங்கய்யா, லைட்டா அந்த அந்த கையில கொஞ்சம் பாதி போயிடுச்சு விலையே இல்ல.
கை நல்லா தூக்கு. பின்ன ஜன்னல் தான் தெரியுது. உங்கள் வீடு ஜன்னல் தான் தெரியுதுங்க. ம்.
ஆமாங்க, பெருசா வரமாட்டேங்குதாங்க ஐயா.
சரி, அப்படி கை காட்டுங்க. கையை காட்டுங்க. எந்த இடத்துல பிக் இருக்குன்னு காட்டுங்க. ம்.
ஐயா இந்த விரல்ல ஐயா, அந்த அந்த
அதான் திரும்ப நீங்கள் அதுக்கு முன்னாடி திரும்ப பின்னாடி நீங்கள் டியூப்லைட்டுக்கு முன்னாடி நில்லுங்க. திரும்பி நில்லுங்க. டியூப்லைட் முன்னாடி திரும்பி நில்லுங்க. தலைக்கு பின்னாடி இருக்கு டியூப்லைட். உங்க மூஞ்சிக்கு முன்னாடி இருக்கணும். வெளிச்சம் உங்களுக்கு மூஞ்சிக்கு முன்னாடி இருக்கணும். இங்க ஆ நல்லா தூக்கு. நல்லா மேலே தூக்கு. எல்லா விரலையும் காட்டுங்க. அப்படி சும்மா அப்படி எல்லா விரலையும் காட்டுங்க.
ஐயா
ஆ, எல்லா விரலையும் காட்டுங்க. ஆ, பின்னாடி ஆ, அந்த பிப்பு இருந்தது அதெல்லாம் அந்த அடை ஆ இந்த முன்னாடி இருந்தால் தெரிஞ்சிருக்கு. இப்போ எனக்கு எவ்வளோ ஆ ஆ
இந்த இந்த இடத்துல ஆமாங்கய்யா.
ஒரு இருபது பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இருந்தா
சொரிஞ்சு சொரிஞ்சு அந்த கா- சொரிஞ்சு சொரிஞ்சு ஒரு மாதிரி சொரிஞ்சு சொரிஞ்சு சொரணை இல்லாம இருக்குமே, கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா சொரணை இல்லாம இருக்குமே, கொஞ்சம் அஹ், சொரணையே இல்லாம இருந்திருக்குமே. இந்த கருப்பு சொரிஞ்சு சொரிஞ்சு ஒரு மாதிரி ஒரு கருப்பாயி ஒரு திட்ட மாதிரி கொஞ்சம் உணர்ச்சி இல்லாம இருக்குமே அப்போ.
ஆமா. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இப்ப அது உணர்ச்சியில மாறிடுச்சா?
ஆ அப்ப இருந்ததுங்கய்யா.
அஹ் அந்த உணர்ச்சியில மாறி இருக்குமே.
ஆ அதெல்லாம் பதினஞ்சு நாள்ல பத்து நாள்லயே போயிருச்சுங்க.
ஆ. அதே மூணாவது நாளே மாறிடுது.
ம்.
அத உள்ளே இருக்கிற அதிகப்படியான உப்பெல்லாம் வெளியே போயிடுச்சு.
ம்.
அதிகப்படியான விஷ உப்பு பூரா வெளியே போயிடுது.
ஓ! வெளிய போயிடுச்சுங்க, வெளிய போயிடுச்சு. அது நமக்கு தெரியலங்க அப்ப.
ஆ, இப்ப உங்களுக்கான இப்ப இப்ப இது உங்களுக்கு உங்களுக்கான ம- இப்ப பதினஞ்சு நாளா பதினா நார்மல் எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு.
நார்மல் ஆயிடுச்சுங்க.
அப்ப அந்த இது இதுதான் முக்கியம்.
எல்லாம் அதெல்லாம் ம். ஐயா தூக்கம் மெயினா நல்லா வருதுங்கய்யா.
மூஞ்சில
படுத்தா காலையில வரைக்கும் தூக்கம்யா.
ம்.
ஆ. நல்லா தூக்கம் வருதுங்கய்யா. யூரின் நீங்க சொன்னாப்புல அஞ்சாவது நாளே ரொம்ப பண வாடையோட யூரின் மஞ்சளா போச்சுங்க.
ஆ.
இப்போ காலையில ஒரு தடவை, சாய் நைட் ஒரு டைம் அவ்வளோதாங்க. யூரின் இன்னும் எல்லா பார்த்தாங்கய்யா போகுது.
அதை போட்டு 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 அதை நம்ம வந்து அந்த மஞ்சள் மஞ்சளாக போட்டு அதெல்லாம் போட்டு போட்டு அது சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் அந்த பெருங்குடல் சுத்தமானதுக்கு அப்புறம் இழுத்து பிடிக்கலாம்.
ம்.
அஹ் எடை பார்த்துருப்பீங்க. எடை கிட்டத்தட்ட பார்த்துட்டு ஒரு நாலு கிலோ குறைஞ்சிருக்குமே.
ம். ஐயா முதல்ல மிஷின் வாங்காததுக்கு உங்க ஊர்ல கிளாஸ்ல சேராதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேற ஒரு பக்கம் பார்த்தா ஐம்பத்தி ஒரு கிலோ இருந்ததுங்கய்யா.
ஆ.
அப்புறம் நான் சேர்ந்து உங்க பயிற்சி பத்து நாள் பண்ணிட்டு தான் மிஷின் வாங்கினா நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது இருந்ததுங்கய்யா.
ம். ஆ.
இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மட்டும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி பதினஞ்சு இருந்ததுங்கய்யா.
ம். அதான் மூணு கிலோ குறைஞ்சிருக்கு.
ஆ, ஒரு பத்து நாள்லயே ரெண்டு கிலோ ஐம்பத்தி ஒன்பது.
மூணு கிலோ மூணு கிலோ குறைஞ்சிருக்கு பார்ப்போம்.
ஆ
ஆ. இதெல்லாம் இதெல்லாம் வந்து தினம் ஆ, சரி சரி.
குறைஞ்சிருக்குதுங்கய்யா.
ம். இது ஒரு குறிப்பேட்டில் எழுதி வைங்க.
ம்.
ஆ, குறிப்பேட்டில் எழுதி வச்சுக்கோங்க.
அந்த ஆ, அந்த வலியெல்லாம் இல்லைங்க.
சரியா? ம்.
ஐம்பது பர்சன்ட் காணா. முட்டி வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, எந்த எந்த எண்ணெயும் தொடலைங்கய்யா.
ம். ஓ.
எந்த எதுவுமே தொடலை.
ஆ.
உங்க அட்டன் பண்ண முத நாள்ல இருந்து எதுவுமே போடலைங்கய்யா.
ம்.
எந்த இது அப்ளை பண்ணல. எல்லாம் தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு
நல்ல ஆ. விடுதலை விடுதலை விடுதலை.
தூக்கி வச்சுட்டு ஒன் நீங்க சொன்னது மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கய்யா.
ம். Right right.
அது நே- நேத்து இன்னைக்கு ஒரு பனை வெல்லம் இவ்வளவு பெருசு காலையில காலை கடன்கள் முடிச்சதையுமே ஐயா அச்சு வெல்லம் போட சொன்னாங்க.
ஆ. ம்.
நீங்க பனை வெல்லம் போட்டு ஒரு முப்பது நாற்பது மில்லி தண்ணி குடிக்கிறதோட சரிங்கய்யா.
ம்.
அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி மட்டும்.
ம். பனை வெல்லம் அங்கே கிடைக்குதா? பனை வெல்லம் அங்கே கிடைக்குதா?
ஐயா அது ஒரிஜினல் ஆ நானூறு ரூபா வருதுங்கய்யா.
ஆ.
ஆனா பயங்கர ஒரிஜினலுங்கய்யா. கம்ம கம்மன்னு வாசம் நல்லா கிடைக்குதுங்க.
ஆ ஆ.
நானூறு ரூபா ஆனா கிலோ.
ம்.
ஆனா ஒரிஜினல்ங்கய்யா. நீங்க சொன்ன மாதிரி சாஃப்டா அது அப்படியே எடுத்தாலும் வாசம்.
ம். வாங்கிக்கிறேண்ணே.
ஆ
கும்முன்னு மணக்கணும். அது உடச்சா நெகு நெகு உடச்சா எல்லாம் அப்படியே வெள்ளையா நெகு நெகுன்னு இருக்கணும்.
ம்.
நடுவுல அப்படி இருக்கும்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு மூ- தீர தீரத்தை வாங்கி வச்சு ரெண்டு மூணு கிலோ வாங்கி வச்சுக்க வேண்டியது தான். அது வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமாங்க ம்.
ஆமாம் ஆமாம், அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க.
ம்.
சரி சரி சரி. ம். பார்த்துட்டேன், எல்லாம் நல்லா இருக்கு, நடுத்தரமாக இருக்கு. நீங்கள் சொல்கிறப்ப இதுதான் இப்போ நீங்கள் வாய்மொழியாக சொல்கிறீங்களா, இதுதான். இப்போ நீங்கள் அது அது வந்து வாய்மொழியாக சொல்கிறது, உளப்பூர்வமாக சொல்கிறது, வெறும் வெ- வெறும் மெடிக்கல் ரிப்போர்ட்டில் ஒன்றுமே இல்லை. வெறும் மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அது ஒன்றுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்லைங்க. ஆ ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க சொல்ற மாரி எங்களுக்கு நாங்களே மருத்துவர், எங்களுக்கு நாங்களே மருத்துவர் தானுங்கய்யா.
இப்போ நீங்கள் சொல்கிறது தான் பதிவு இது உலக.
எங்க உடம்பு ஒவ்வொ தெரியுது இல்லைங்கய்யா, எத்தனை நாளா எப்படி இருந்தா இப்ப எப்படி இருக்கிறோம், எவ்வளவு மாற்றம் இருக்கிறோம்னு அவங்கவுங்களுக்கு தானுங்கய்யா நூறு பர்சன்ட் தெரியும்.
ஆ வாய்மொழியை பதிவு பண்றீங்க பாருங்க. இந்த மாதிரி எந்த எந்த நோயாளியும் எந்த நோயாளியுமே இப்படி குணமாகுது, ரத்தத்தையும் பார்க்குறேன், உடம்பையும் பார்க்குறேன், உணவு பழக்கம் மாத்துறேன், இப்படி ஒரே நேரத்தில் அனைத்து நோய்களும் போகுதுங்கிறது சாதாரண விஷயமான்னு கேட்குறேன்.
ம். கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
இதுதான் பதிவு. அது நல்ல வேலை. இப்போ இது இப்ப அது இல்லை, அந்த பிளட் ரிப்போர்ட்டை விட நீங்க வாய்மொழியே சொல்றீங்க பாருங்க. அது வந்து எப்படின்னா உடம்பு கரையணும், ரத்தம் சுத்தமாகணும்.
ம்.
உடம்பு கரையும், அதுக்கு தான் அது பார்க்கறது. உடம்பு கரையணும், கெட்டு போன சதை கரையணும், ரத்தம் அப்படியே இருக்கணும், ரத்தம் அப்படியே சுத்தமா இருக்கணும்.
ஆ. கரையணும். ம்.
ரத்தம் நல்லா இருக்கு. ரத்தம் வந்து சுத- இரும்பு சத்து உங்களுக்கு தே- இது வந்து உங்களுக்கு தேவையான அமைப்பு. அது வந்து யாரோட பொருத்தி பார்க்க முடியாது. இது உங்களுக்கு தேவையான கைரேகை மாதிரி.
ஆ, ஆ. சரிங்க.
இது உங்களுடைய கைரேகை தான்.
ம். சரிங்க, சரிங்க.
மற்றவங்க மற்றவங்களுக்கு இப்ப அப்படி இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கணும்னு சொன்னா அது தப்பு.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆ
ஐயா முன்னாடி சா சாப்பிட்டோம்னா பசி பார்த்தீங்கன்னா காலையில சாப்பிட்டா மத்தியானம் ஆகும், மத்தியானம் சாப்பிட்டா அந்த டைமா பசியாகும். இப்ப எங்க போச்சுனே தெரியலீங்களா.
ஆமா, அதுதான் அடிச்சு, அதுதான் பிரச்சனை.
ம்.
உலக ம- மரணத்தை உண்டாக்குறது அதுதானே. மரணத்தை உண்டா நோயை உண்டாக்கித்தான் மரணத்தை உண்டாக்கும். நோயை உண்டாக்கி நிறைய பேர் இந்த மாதிரி அது நோயை உண்டாக்கி மரணம்.
ம்.
அந்த நோய் தாங்க முடியாம எத்தனை பேர் நோய் வாய்ப்பட்டு சாகுறேன், தற்கொலை பண்றவங்க எத்தனை பேர். அடேங்கப்பா, நோய் தாங்க முடியாம தற்கொலை பண்றவன், நோய் தாங்க முடியாம சூசைட் பண்றவன், இந்த வி- திருமண முறிவு, விவாகரத்து, ஐயோ ஒரு லட்ச பிரச்சனை வரும்.
ம்.
ஒரு நோயின்னு வந்துட்டா அஹ் மனத்துல மட்டும் ஏற்படுகின்ற, மனதில் ஏற்படுகின்ற குழப்பங்கள், உங்களுக்கு என்னென்ன குழப்பம் ஏற்பட்டிருக்கு மனதுல?
உடம்பு, மனசு.
ஆ?
நிறைய நேரம் நீங்க சொன்னது அத்தனையுங்கய்யா. என்ன பண்ணிக்கலாமோ அதெல்லாம் பல நாள் பல வருஷம்.
ம்.
உண்மைதாங்கய்யா.
இதுக்கே உணவு கிணவு எத்தனை உணவு மாத்திருப்பீங்க, என்னென்ன அக்கற்போர் பண்ணியிருப்பீங்க, யாருக்காவது புரியுதான்னு பாருங்க.
ஐயோ!
அது யாருக்கும் புரியாது.
ஐயா.
ம்.
ஐயோ! எத்தனை வத்தியம் ஐயா. என் மகேஸ்வரி அம்மாவுக்கு தெரியும். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள நான் எவ்வளோ எத்தனை வத்தியம் எவ்வளவு சின்ன
ம். சரி, இந்த மாதிரி உங்க மாதிரி லட்ச கோடிக்கணக்கான பெண்கள் இருக்கிற அவங்கள எப்ப வெளிப்படுத்த போறது? நீங்க வந்து ரைட்டு, இந்த மாதிரி கோடிக்கணக்கான பேர் இருக்காங்களே, பெண்கள் பெண்கள் ஆண்கள் இதே தானே, எத்தனை கோடி இருக்காங்க.
ஐயா ஏத்துக்கணுங்கய்யா. வாய் ருசி நம்ம மனசளவுல மகேஸ்வரி அம்மா சொன்ன மாதிரி ஆடு நம்மளுக்காகத்தான் படைக்கப்பட்டது. ஆடு கோழி இதெல்லாம் சாப்பிடாம எனத்த கன்ற போறேன், நாங்க என்னதான் ஆனாலும் போய் சாப்பிட்டு போறோம் தானுங்கய்யா நினைக்கிறாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் தேடல் வேணுங்கய்யா. அது இருந்துகிட்டே இருந்தது எங்க வீட்லன்னா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இந்த சமையல் கட்டுல இருந்து என்னைக்கு தான் விடுதலையா, அந்த சமையல் கட்டுல இருந்து என்னைக்கு தான் ஐயா அந்த கந்து கடை வேற எல்லாம் பசங்க அஞ்சு பசங்க ஆறு பசங்களுக்கு சமைச்சு போட்டு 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 காலை நைட்டு வரைக்கும் கிச்சன்லயே இருந்து ஓஞ்சு போயிட்டேங்கய்யா.
ம். அதான் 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 அதான். பெரிய அதெல்லாம் பெரிய சித்திரவதை அதெல்லாம்.
இத்தனை வயசு. வேதனையோட நாம சாப்பிட்றோமா சாப்பிடலையாங்கய்யா, எல்லாத்துக்கும் போட்டு போட்டு அஞ்சாறு ஜென்ஸுக்கு எல்லாம் கடைக்கு பசங்களை கூட்டிட்டு போயிங்கய்யா. ஊர்லயும் வந்து தோட்டத்துல எவ்வளவு பேர் மாதாரி விடு டீ தட்டு எடுத்தா பாஞ்சு பேர்த்துக்கு டீ போட்டு ஊத்தணும்.
ம்.
ஐயோயோ எனக்கு கடவுளே எனக்கு இதுல இருந்து விடுதலை விடு குடுன்னு வேண்டி உண்மையில் மனசார பிரார்த்தனை பண்ணி கடவுள் எனக்கு நல்ல விட்டாருங்கய்யா.
ம். அதான் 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 அதான். பாரு கொடுமை பாருங்க, கொடுமை. இதெல்லாம் சித்திரவதை பாருங்களேன்.
ம்.
யாராவது இப்படித்தான் ஒரு சமையல் கறியை மாறி என்ன கொடுமை இது.
ம்.
அவன் அவன் அவனுக்கு தே- தேவையான அவன் அவன் அவனுக்கு தேவையான அவன் பண்றதை விட்டு போட்டு என்ன வந்து எப்படி வந்து இயற்கை பெண்கள் பெ- பெண்ணு ஆணு எப்படியெல்லாம் அடிமையா இருக்காங்க பாருங்க.
மாறிட்டாங்க. ம். எத்தனை பேர்த்துக்கு
ம்.
ஐயா ஆளுன்னு வந்தா சமையல் உடனே சாப்பிட்டு போச்சோம். அவன் சாப்பிட்டா திரும்ப சாப்பாடு வைக்கணும். அதுலயே ஐயையோ நம்ம பொறந்ததே சமையல் கட்டுல இருக்கிறதுக்கான்னு ஒரு வெறுப்பாயிருதுங்கய்யா இருக்க இருக்கா. வலி வேதனை அது எல்லாம்.
அந்த அந்த உணர்வு
ஆமாங்கய்யா.
இல்ல, அந்த யாருக்கும் பொது புத்தியே இல்லாம இருக்குது பாருங்க. ஒரு யாருக்கும் ஒரு பொது அறிவே இல்லை பாருங்களேன்.
ம்.
ம். சரி சரி.
ஆமாங்கய்யா.
நாற்பத்தி ஒன்பதாம் பத்து நாற்பது நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்துல உடலை சுத்தகரித்தல் என்றால் என்ன? அது அப்படியே படிங்க. நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம். உடலை சுத்தகரித்தல் என்றால் என்ன? ம். நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் உடலை சுத்தகரித்தல் என்றால் என்ன?
ஆ.
ஆ.
உடலை சுத்திகரித்தல் என்றால் என்ன? அதாங்கய்யா.
ம். ஆமா.
நமது உடலில் பல விஷப்பொருட்கள் தங்கி உள்ளன. அவற்றை முதலில் வெளியேற்ற வேண்டும்.
ம்.
அதைத்தான் உடலை சுத்தப்படுத்தல் என்கிறார்.
ம்.
அதேதாங்கய்யா.
ஆ, நம் உடலில் ஆ, பொறுமையா படிங்க.
ம். ம். முதலில் காலை பல் துலக்கியது முதல் எந்த உணவும் டீ, காபி உள்பட அருந்தக்கூடாது.
ஓ, ஆ, ம்.
முடிந்தளவு தண்ணீர் குடிக்க வேண்டும்.
ம்.
பசி எடுக்கும் போதெல்லாம் தண்ணீரையே குடிக்கவும்.
ம். ம்.
இதனால் விஷத்தன்மைகள் சிறுநீர் மூலமும் மலக்குடல் மூலமும் வெளியேறும்.
ம்.
எவ்வளவு மணி நேரம் நீர் அருந்திக் கொண்டே இருக்க முடியுமோ அதுவரை இருக்கவும்.
ஆ.
இருந்தாலும் பசி எடுக்கும் போது சாதாரண உணவு உட்கொள்ளலாம்.
ம்.
முடிந்தளவு மாலையில் மட்டும் முட்டைக்கோஸ், சப்பாத்தி சாப்பிடலாம்.
ம்.
இதுவே தொடர்ந்தால் பின் உணவு மீது நாட்டம் வராது.
ம்.
அவ்வப்போது பழைய கழிவுகள் நீக்கி உப்பு சேர்க்காது வேக வைத்த முட்டைக்கோஸ் மற்றும் அதனுடன் மாங்காய் சேர்த்து உண்ணலாம்.
ம்.
இதனால் பழைய கழிவுகள் மலக்குடல் மூலம் வெளியேறிவிடும்.
ஆ.
இந்த காலகட்டத்தில் உடல் எடை குறிப்பிட்ட அளவு அவரவர் உடலை பொறுத்து குறையும்.
ம்.
பின்னர் ஓர் கட்டத்தில் எடை குறைவு நின்றுவிடும்.
ம்.
ஏனெனில் தாங்கள் சரியான எடையில் உள்ளே எந்த நச்சுப் பொருட்களும் இன்றி தூய்மையான உடலை பெற்றுவிட்டீர்கள் என்பது இது இதன் பொருள். கிளீனிங் கிளீன் பாடி. பின்னர் தொடர்ச்சியாக நீர் உண்டால் உடல் எடை குறையாது, ஒரே மாதிரி இருக்கும்.
ம். ஆ, இதை இதை தான் இதை இதை கண்டுபிடிக்கணும். இதை அந்த உண்மையான எடை வர்ற வரைக்கும் கண்டுபிடிக்கணும். ஆ, சரி. ஆ.
ம்.
பின்னர் தொடர்ச்சியாக நீர் உண்டால் உடல் எடை குறையாது, ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் நீங்கும்.
ம்.
உப்பு சேர்க்கப்படாததால் கண்
இந்த ஆ இந்த இந்த விஷம் வெளியே போனோடனே பசி கட்டுப்பட, அந்த அஹ், விஷம் வெளியே போனோடனே உடனே பிறவி நோய் குணமாகுது. இந்த பசி நோய் குணமாகுது பாருங்க. இவ்வளவு ஒரு ஏழு- அதாவது நோயும் போயிருது, பிறவி நோய் குணமாக. அப்ப உணவுக்கு அங்கே வேலை இல்லை. இது தெரியாதானே இது இது தெரியாதானே லட்சக்கணக்கான ஆண்டுகளா வாழையடி வாழையை தின்னு இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
பசி நீங்குதுன்னாவே பெரிய விஷயம் தானே.
ஆமாங்க.
பசி நீங்கி விடுகிறது, துன்பம் தராது.
மிகப்பெரிய விஷயம்ங்க ஐயா.
இந்த பரிணாமத்தினுடைய அடுத்த புரட்சி, பரிணாமத்தினுடைய பரிணாமத்தினுடைய அடுத்த புரட்சி காலையில பேசுற மாதிரி இல்லையா?
உப்பு சேர்க்கப்படாத. ம்.
பரிணா அது உலகத்துல நாம தான் எடுத்துக்காட்டு.
ஆமாங்க ஐயா.
உலகத்துல வந்து இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அது இப்ப நீங்க மருத்துவ ஆய்வு பண்றீங்க, நீங்க பேசுறது பதிவாயிடுது, இதுதான் ரெக்கார்டு. நீங்க மருத்துவ ஆய்வு பண்ணி வச்சுட்டீங்க, அது நல்லா நடுத்தரமா இருக்கு. அது நடுத்தரம் தான், நடுத்தரமா இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க வாய்மொழியா பதிவு பண்ணிருக்கீங்க, உங்க நோயும் நல்லா இருக்கு.
ஆ.
நீங்க சொல்லிருவீங்களே, எனக்கு என்னென்ன நோய் இருந்தது, பத்து பதினஞ்சு வகையான பிரச்சனை இருந்தது, எல்லாம் போச்சு.
கண்டிப்பாங்க.
சமையல் கட்டு போச்சு, அது போச்சு, கை கால் வச்சு மூட்டு வலி, மு- மூட்டு வலி தனி போயிடுச்சு, மு- முதுகு வலி போயிடுச்சு, கை கால் வலி போயிடுச்சு, கெண்டை வலி போயிடுச்சு, விரல் இருக்கிற அந்த வலி போயிடுச்சு, சொறி சிரங்கு எத்தனை அப்ப எத்தனை பிரச்சனை. ஆ?
ஐயா தூக்க படுத்தா ஒரே தூக்கம் தாங்கய்யா. நைட்டு படுத்தா பத்து மணிக்கு காலையில வரைக்கும்.
ஆ அப்ப இது எப்படி இந்த இந்த தூக்கமெல்லாம்?
அப்புறம் தூக்கம் வந்தா தான்
ஆ சரி, முப்பது.
ம், உடல் சோர்வு இல்லாம இருக்குது இல்லையா?
ஆ இப்ப பாரு, இந்த குளுக்கோஸ் போயிட்டே இருக்கு.
ம்.
அது கருப்பட்டி வந்து ரொம்ப உயர்ந்தது. அப்ப கருப்பட்டி போறப்ப இன்னும் ஒரு இன்னும் நல்லா சுறுசுறுப்பா இருக்கும் உடம்பு, நல்லா சுறுசுறுப்பா இருக்கும் உடம்பு, காத்து மாதிரி இருக்கு.
ம்.
இன்னும் நல்லா எல்லாம் இன்னும் ஒரு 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 மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு பாக்குறப்ப எதுவுமே இருக்காது உடம்புல.
ம்.
இந்த திருமாராயணா சொல்ற எதுவுமே இருக்காது.
ஆமாங்கய்யா. ரெண்டு மாசம் மூணு மாசம் சுத்தம் பண்ணாது. ஆ, கண்டிப்பாங்கய்யா.
அதுக்கு மே- ஆமா, ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு மேல, அதே மாதிரி நூறு நாளைக்கு மேல எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அது நம்பிக்கை.
பார்ப்போம். ம்.
நூறு பர்சன்ட் நம்பிக்கை வந்துருச்சுங்கய்யா. நூறு பர்சன்ட் நம்பிக்கை தாங்கய்யா.
ம். சரி சரிம்மா, ரொம்ப நல்லது.
உப்பு
ஆ, கேசவன் ஐயா, அப்ப அவங்க பாருங்க இப்போ மருத்துவ ஆய்வெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் ந- எல்லாம் நான் நடுத்தரமா இருக்கு. ஆ, எல்லாம் நடுத்தரமா இருக்கு.
ஆ.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது விழுக்காடு முன்னேறிட்டாங்க. ஐம்பது விழுக்காடு முன்னேறி இருக்காங்க.
அ.
மருத்துவ நடுத்தரமா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ.
பார்த்துட்டேன் நான். எல்லாம் பார்க்குறேன் நீங்க. ம் வா.
ஐயா ஃபாலோ பண்றேங்கய்யா. நீங்க நேத்து காலையில மட்டும் முந்தாள் நைட்டு பச்சை வேர்க்கடலை ஒரு ஐம்பது கிராம் ஊற வச்சு நேத்து காலையில சாப்பிட்டேங்கய்யா.
ஆ.
நேத்து ஒரு நாள் மட்டும் சரி நீங்க சாப்பிட சொன்னீங்கன்னு சாப்பிட்டு பார்ப்பேங்கய்யா.
ஆ. ஆ.
அப்புறம் சாயந்தரம் முடிஞ்ச அளவு ஒரு மூணு மணி ரெண்டு மணி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு முடியலன்னா சாப்பிட்ருங்கய்யா.
ஆ.
இல்லைன்னா நாலு மணி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு கோஸு, முருங்கைக்கீரை, இன்னைக்கு பீட்ரூட்டுங்கய்யா.
ம். ம். அவ்வளோதான். ஆ. ஆ.
அவ்வளோதாங்கய்யா. உப்பு ரொம்ப சேர்க்காது. நான் வந்து இந்த லோ ப்ரெஷர் முப்பது வருஷம் போட்டுக்கிட்ட உப்பு கணக்கே இல்லைங்கய்யா.
ம்.
அவ்வளோ உப்பு போட்டு சாப்பிட்ட உப்பு அப்படி ரொம்ப அப்படியே குறைச்சிட்டனுங்கய்யா.
ம்.
ரொம்ப லைட்டா. எனக்கு கண்ணு இன்னும் கொஞ்ச நாள் போனா வித்தியாசம் நல்லா தெரியுங்க.
ம்.
அப்ப கொஞ்சம் லைட்டா எனக்கே டிஃபரன்ஸ் தெரியுதுங்கய்யா.
உப்பு சேர்த்தா கண்ணு கெட்டு போயிரும், மூளையும் கெட்டு போயிரும், கண்ணும் கெட்டு போயிரும்.
கண்ணாடி போட படிக்க முடியாது.
ம்.
ஐயா நானெல்லாம் முப்பது வருஷம் போட்டு சாப்பிட்டு விட்டு எவ்வளவுனே உப்பு சொல்ல முடியாதுங்கய்யா.
உடம்பு நாத்தம் அடிச்சிருவேன், பயங்கர நாத்தம் அடிக்குமே. வாய் நாற்றம், குடல் நாற்றம், அது எவனும் காட்டு மிராண்டி.
ம். லோ ப்ரெஷர்னா அதுதான் லோ யாருகிட்ட போனா லோ ப்ரெஷருக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்ல, உப்பு நெறைய போடுங்க, உப்பு நெறைய போடுங்கன்னே போட்டு போட்டுங்கய்யா.
டேய், என்ன அர்த்தம்? ஒரு அறிவே இல்லாம காட்டு மிராண்டிகள். உப்புக்கும் உப்புக்கும் ப்ரெஷருக்கு என்னடா சம்மந்தம்? ஆடா அறிவட்டம். அதுதான் அதான் அது ஆராய்ச்சி.
தெரியாம தாங்கய்யா நம்மளுக்கு போனா அவங்க அதுக்கு மேல.
இப்போ இந்த அந்த இந்த இந்த நோய் எங்க போச்சு?
ம்.
ஆ? ஆ, சர்க்கரை பாருங்க, சர்க்கரை நார்மலா இருக்கு, எண்பத்தெட்டு இருக்குது சர்க்கரை. ஆ, பார்த்தேன், சர்க்கரை எண்பத்தெட்டு இருக்குது, அதுவே போதும்.
ம்.
ஆ, இதுவே இது அடுத்த அடுத்த வா- அடுத்தோட பார்த்தீங்கன்னா இந்த
சக்கர ஆ. மத்த பிரஷர் சுகர் எனக்கு எதுவும் இல்லைங்கய்யா. எப்பவுமே பிரஷர், இந்த பிரஷர் லோ பிரஷரு. மத்தபடி சுகரு அதெல்லாம் எப்பவுமே கொலஸ்ட்ராலு அதெல்லாம் ஒருத்தர் ஜீன்லயும் இல்லைங்கய்யா, எனக்கும் இல்லைங்க.
அதுதான் வேற நோய் மாறிடுது, அதுக்கு தான் வேற நோய் மாறிடுது, அந்த கொழுப்பு தான் வேற நோயா மாறி நிக்குது.
மாறிடுது. ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அந்த நோய் தான் வேற நோயா மாறி இருக்குதே.
ம்.
இந்த நோய் அந்த நோயா மாறிடுது, அந்த நோய் இந்த ப- அஹ் சக்கரை நோய் இருக்கணும், தோல் நோய் இருக்குது, அது வ- நோய் தான் வேற மாதிரி காட்டுதே.
அதாங்க.
அப்படிதான் ஏமாந்துக்கிறது.
அதான்தாங்கய்யா முட்டி.
இப்ப ஏமாந்துக்கிறது அப்படித்தான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஏதாவது கொழுப்பு இந்த ச- மாவுச்சத்து தின்னீங்கன்னாவே எந்த நோய் வேணாலும் காட்டும். இந்த நோய் ஐயா, எனக்கு அந்த நோய் இல்லை இந்த நோய் இல்லைங்கிறது அடிப்படையே தப்பு. அது அஹ் மாவுச்சத்து எந்த நோய் வேணாலும் உண்டாக்கும். அங்கதான் ஏமாத்துறது உங்களை எல்லாம்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அங்கதான் என்ன பண்ணுது, உங்களை ஏமாத்துது. எனக்கு அப்படி இல்லை, அப்படியே அந்த நோய் வந்தது. இப்ப நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து சர்க்கரை இல்லை, அஹ் ரத்த அழுத்தம் இல்லைன்னு, அப்ப அப்படின்னு சொல்றீங்களா? அப்படியே அந்த நோய் வந்துச்சு. சரி, உங்களுக்கு இருக்கிறவனுக்கு ஏன் மற்றவனுக்கு வரல?
முட்டி வலி, காலு வலி எல்லாம்.
ஏன் உங்க வீட்டு உங்க உங்களுக்கு இருக்கிற நோய் மற்றவங்களுக்கு உங்க வீட்டுக்கார உங்க வீட்டுல இருக்கிற ஏன் மற்றவங்களுக்கு ஏன் வரல? இப்படி கேள்வி கேட்டே போலாம். அப்ப ரத்தம் கெட்டு போய் மாவு சத்து நீ சாதாரண உணவு தின்னு ரத்தம் கெட்டு போனா எந்த ஏன் மரணம் வரல?
ஆமாங்கய்யா.
அப்படியே அடுத்த கேள்வி கேட்கல, ஏன் புற்று ஏன் புற்றுநோயா மாறல? என்ன வேணா கேட்கலாம். அப்படினாலதான் ஆஹ் அந்த எழுபத்தி ஒண்ணாம் பக்கத்துல, எழுபத்தி ஒண்ணாம் பக்கம், அஹ் என்ன எழுபத்தி ஒண்ணாம் பக்கத்துல, ம் எழுபத்தி ஒண்ணாம் பக்கத்துல தான் அந்த விஷயமே வருது.
ஆமாங்கய்யா.
அதாவது ஒரு பகுதியில் அ, நீ சாப்பிட்ட மாவுச்சத்து, நீ சாப்பிட்ட மாவுச்சத்து இரவில் ஒரு பகுதி, நீங்க சாப்பிட்ட மாவுச்சத்து இரவில் ஒரு பகுதி உணவு பாதையிலும் படுத்து விடுகிறது.
ஒரு பேருங்க.
இதைத்தான் காலையில் பல் விளக்குவதன் மூலம் அஹ், தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம்.
ஆ.
உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலம் பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் மருத்துவம் சொல்லுகிறது. அஹ், அடுத்தது நாலாவது மீத பகுதி ஸ்டார்ச். ஸ்டார்ச்னா மாவு. அது அது கோதுமை மாவு, ராகி மாவு, கம்பு மாவு, எந்த எல்லா இளவும் ஒரே அளவு தான்.
ஆ ஆமாங்கய்யா.
எல்லாமே மரணத்தை உண்டாக்குற இளவுகள் தான். இளவுன்னா சாவுக்கு காரணமானது.
ஆமாங்கய்யா.
ச- பெரிய சொல்றாங்களே பெரியான சரியான இளவுங்கிறாங்க. இளவுன்னு என்ன? துன்பத்துக்கு காரணமா. துன்ப எல்லாமே ஒரே அளவு தான். நான் அதான் சொல்லுவேன், எல்லாம் ஒரே அளவு தான், எல்லாமே ஒரே அளவு. இளவுன்னு துன்பத்துக்கு காரணம்.
ஒரே
ஆமா, பேரு சொல்லுவாங்க, சரியான பேரளவும்பாங்க. என்னது இவங்களோட பெரிய அளவு, பேரளவு, பேரளவுன்னு பெரிய துன்பம்.
ஆ.
இளவுனா பல அர்த்தம் இருக்கு. இளவுன்னா துன்பம், எவ்வளவுன்னா துயரம், எவ்வளவுன்னா சாவு, இப்படி எல்லாமே கஷ்டப்படுறதான் பேரளவா போச்சுன்னா பெரும் கஷ்டம்னு அர்த்தம்.
ஆமாங்க.
இந்த மாதிரி தான்.
கஷ்டம்.
ஆக நீங்க சாப்பிட்றது பேரளவுன்னு என்ன, ஏதேதோ வெவ்வேறு துன்பத்தை மாத்தாரு.
ஆமாங்க.
பதினஞ்சு நோய் கொடுத்துருக்கு. அப்புறம் என்ன, வெங்கடேசனுக்கு பாஞ்சு நோய் இருந்திருக்கு. எல்லாத்துக்கும் பதினஞ்சு நோய்.
ஆமாங்கய்யா. அவரு அவரும் மனுஷன் தானே. ஆமாங்கய்யா.
ம்
பரவாயில்ல, நம்மளுக்கு குடுத்துட்டு போயிட்டாருங்கய்யா. நீங்க கத்துக்குங்காட்டி எவ்வளவோ வாரம்னு சரி பண்ணிக்கலாம்.
அதான் இழுத்து பிடிச்சி ப இழுத்து பிடிச்சி கத்திட்டே இருக்கிற மாதிரி காலையிலேருந்து பேசிட்டே தான் இருக்கிற சோர்வெல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு ஒன்றரை மணி நேரம் போயிட்டே இருக்குது. ஆ? அது பக்கம் தனிப்பட்ட போயிட்டே
டெய்லி அஞ்சு மணி நேரம் கத்திக்கிட்டே இருக்கிறீங்களா? அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம்.
போயிட்டே இருக்குது. யார் வந்தா என்ன வரட்டேன்னா, யார் வந்தா என்ன வரட்டேன்னா, போடா போடா போடான்னு போயிட்டே இருக்க வேண்டியது. இதுன்ற வேலை. ம் தனிமையா இதெல்லாம் தனிமையா இருக்குங்கிறது எனக்கு பிரச்சனையே இல்லை. தனிமையா இருக்கேன், என்னை சுத்தி ஒருத்தரும் கிடையாது பாரு. தனிமையா தான் இருக்கேன், ஒருத்தரும் கிடையாது. இது ஒண்ணுதான். இப்படி பேசிட்டே இருக்கனால போகுது. இனி இன்னும் போகும், இன்னும் போகும், இன்னும் இதெல்லாம் பத்தாது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம், அதாவது பாடம் எடுக்கிறவங்களே வந்து ஆயிரம் பேர் வரணும்னு எத்தனை வருஷம் உழைக்கணும்னு பாருங்க. பாடம் எடுக்கிறவங்களே ஒரு ஆயிரம் பேர் வரணும். இந்த மாதிரி புத்தகத்தை வச்சு பாடம் எடுக்கிறவங்களே வரணும். அப்பதான் வந்து அஹ், ஏதோ பரவாயில்லன்னு நான் நம்பலாம். இது நான் ஒருத்தன் தான் கத்துக்கிட்டு இருக்கேன். சரி பார்ப்போம். ஆக மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச், அதாவது மாவு, கொழுப்பாக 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 உடலில் பல பாகங்களில் தங்கி விடுகிறது.
கண்டிப்பா.
மாவுச்சத்து என்னவா மாறுது? கொழுப்பாக உடலில் ஆஹ், கொழுப்பா மாறி உடலில் பல ப- இதெல்லாம் வந்து லேப் ரிப்போர்ட்டுக்காரங்க தெரியாது, மெடிக்கல் ஷாப்காரங்க தெரியாது, மருத்துவருக்கு தெரியாது, எம்பிபிஎஸ் டாக்டர் தெரியாது, அந்த அந்த காட்டு மிராண்டிகளுக்கு எதுவும் தெரியாது.
கொழுப்ப மாரி இருக்குங்கய்யா. பல நோய்களுக்கு.
நோய் அவன் நோய் குணம் இவனுக்கு மருந்து மருத்துவருக்கு தானே ஆளை சாகடிக்க, இவனுக்கு மருத்துவர் தானே.
கண்டிப்பாங்கய்யா.
மருத்துவர் என்ன, மருந்தை கொடுத்து மனிதனை கொலை செய்யறவன்னு அர்த்தம்.
உண்மைதாங்கய்யா.
இப்ப ஜெயலலிதா மருந்து கொடுத்தாங்கன்னா மருந்து தான் அவங்க கொலை செஞ்சது, நோயும் கொலை செஞ்சது, இப்ப நோயும் கொலை செஞ்சது, அது அஹ், நோயும் கொலை செஞ்சது, அப்புறம் மருந்தும் கொலை செய்யுது, மருந்தையே பின்பற்றி வாடுறதும் கொலை செய்யுது.
ம். அப்ப
மொத்தத்துல எல்லாரும் சேர்த்து கொண்டு போடுச்சு. நாலு பங்கு, மருத்துவர் ஒரு பங்கு, மருந்து ஒரு பங்கு, நோய் ஒரு பங்கு, மருந்து சாப்பிட்டே இருக்கிறது ஒரு பங்கு. அப்ப நாலு பங்கும் சேர்ந்து போட்டு தள்ளிடுது. ஒரு மாட்டை நாலு சிங்கம் சேர்த்து கொல்ற மாதிரி. ம் நடுவுல சிக்கிடுச்சு மாடு, நாலு நாலு பக்கம் நாலு சிங்கம் சேர்ந்து ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் கடிச்சு தின்னு போட்டு முடிஞ்சு போயிடுச்சு. இதுதான், இதைத்தான் திருவள்ளுவர் வந்து அஹ், மருந்து என்ற நாலு யமன், யமனை போல சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லியிருக்காரு. சரி, அப்ப முக்கியமாக மாவுச்சத்து, அப்ப எது எது மாவுச்சத்து சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மாவுச்சத்து சொல்லுங்க.
ஐயா மாவுச்சத்து அரிசி, ராகி, கோதுமை,
ஆ ஆ
சாமை, வரகு எல்லாமே மாவுச்சத்து தாங்கய்யா.
ஆ, அவ்வளவுதான். ரைட். இதை இதை புரிஞ்சுக்கிட்டா சரி. இதெல்லாம் வந்து திங்கிறது ஒண்ணு, இதை வந்து தின்னு வாக்குறதுலயோ ஒரு வேளை திங்கிற ஒண்ணும் இல்லை, அதவே தொழிலா பண்றீங்க பாருங்க, அப்பதான் செருப்படி விழுகும். என்னது?
ஆமா.
ஆமாங்கய்யா.
அது திங்க ஒரு வடை திங்கிறத, காப்பி குடிக்கிறது, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதவே தொழிலா திங்கிறீங்க பாரு, காலையில மத்தியானம் சாயங்காலம் இரவு ராவு போயிட்டு போட்டு நொங்கு நொங்கு நொங்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அது அது என்ன பண்ணு, அது உள்ள போய் நோய் உண்டாக்கு, பின்ன ஆரோக்கியத்தை உண்டாக்க போகுதா? உண்மையாலுமே திங்க திங்க ஆரோக்கியமா இருந்தா நான் தின்னுட்டு தான் இருப்பேன். நானு நான் எனக்கு எண்பது கிலோ.
எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு போறாங்க இல்லைங்களா?
ஆமா, நான் எ- என்னோட ஆ- என்னோட எடை வந்து எழுபத்தி எட்டு கிலோ. இப்ப நல்லா தின்னு ஆறு என்ன பண்ணும், இரநூறு கிலோ உட்காந்துருப்பேன், இரநூறு கிலோ உட்காந்துருப்பேன். எனக்கு தான் ஆரோக்கியம் கிடைச்சிருச்சு. எல்லாம் தூ மலையே தூக்கி என்ன என்னமோ கடூர் கஜன் மாதிரியும் கும்பகர்ண மாதிரி என்ன தூக்கி காட்டில இருப்பேன். ஏன் அப்புறம் நாம தெ- நான் என்னோட எடை வந்து ஐம்பத்தெட்டு கிலோ குறைக்கணும், ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்கணும்? எல்லாம் தப்பு தான். அறிவு உடல் என்பது அது இழைச்சிருக்கணும் அப்படிங்கிறத விஷயமே. சரிங்களா? நல்லா சரி, இதோட முடிச்சுக்கலாம். ஆஹ் மீத பகுதி முக்கியமான ஸ்டார்ச்சு கொழுப்பாக மாறி ஸ்டார்ச்சு கொழுப்பாக மா பல பாகுதிகளில் தங்கி விடுகின்றன. பல நோய்களுக்கு காரணமாக. இதுக்கு என்ன அர்த்தம்? கொழுப்பாக மாறி பல உறுப்புல தங்கிருது. அப்ப பல நோய்கள் இந்த இடத்துல என்ன அர்த்தம்? எந்த நோய் வேண்டாலும் வரலாம்னு அர்த்தம். என்னது?
ஐயா, எந்த நோய் வேணாலும் வரலாம்.
இ- இத ஆ, இதை திருப்பி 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 நீங்க மனசுல போ- ஓ எந்த இப்ப எனக்கு இந்த நோய் இருக்கலாம், அவனுக்கு அந்த நோய் இருக்கலாம். நீங்க திங்கிறது அதே உணவு தான், அவன் திங்கிறது அதே உணவு தான். உணவு ஒண்ணுதான், நோய் தான் பல ஆயிரம்.
ம். ம்.
அப்ப உங்களை ஏமாத்திக்கிறது, உங்களை ஏமாத்துது இல்ல உங்களை.
ஆமாங்கய்யா. கண்டிப்பாங்கய்யா. தெரியாம தாங்கய்யா உங்க கிளாஸ்க்கு வர வரைக்கும் எல்லாம் தெரியாம தாங்கய்யா இருந்தாங்க.
ம் அப்ப அடிப்படையே தப்பு. நாம நினைக்கிறோமா, நாம் நினைக்கிறதே தப்பு. எனக்கு அந்த நோய் இல்லை, அப்ப இந்த நோய் வந்துச்சு. அஹ் அவன் கேட்பான், எனக்கு இந்த நோய் இருக்குது, உனக்கு இருக்கிற நோய் எனக்கு இல்லை, உனக்கு இருக்கிற நோய் எனக்கு இல்லை.
ஆ.
இப்படித்தான் இது குழப்பம். அப்ப அந்த மாவு தான் உள்ளே சளியாக மாறி கொழுப்பாக மாறி நச்சு பொருளாக மாறி எல்லா உறுப்புகளையும் செயல்பட நிறுத்திடுது. தோல் தான் அடிப்படை, தோலையே நிறுத்திடுது. தோலினுடைய செயல்பாடு, உணர்ச்சி, ஆரோக்கியம், மனநிலை. தோலெல்லாம் கெட்டு போச்சுன்னா மனநிலை அவ்வளவுதான். தோலெல்லாம் கெட்டு போச்சுன்னா மனநிலை அவ்வளவுதான். கால் புண்ணு வந்துச்சுன்னா அவன் மனநிலை என்ன பாதிப்பதிக்குது? அப்ப தோல் எவ்வளவு பெரிய நாகரிகம்.
ஐயா நீங்க தோல் தோல் வியாதி தாங்கய்யா நிறைய, சக்கரை வியாதி இருக்கிற மாதிரி தோல் வியாதிக்காரங்க நிறையா.
கொடூரம், கொடூரம், கொடூரம். மன நிம்மதியே இருக்காது, அவ்வளவுதான்.
அது வெகுளியும் ஆமாங்கய்யா. எங்க போனாலும் தீர்வு இல்லை, நிறைய இருக்கிறாங்க எங்க சொந்தக்காரங்க. நீங்க சொல்ற மாதிரி இந்த பால் நெய், நான் கறியா சாப்பிடனா கூட அந்த பால், அது நீங்க சொல்றீங்களே இப்ப இந்த சிந்து மாட்டு பால், தயிர், நெய் இன்னும் ரொம்ப ஆபத்துங்கய்யா.
ம் நல்ல திமா அது பூமி ப- பத்து ஏக்கரை பாஞ்சு ஏக்கரை கூட திங்கிறதா உங்க வேலை. நல்லா தின்னு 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 திங்கிறத தவிர எந்த வேலையும் கிடையாது. ஒரு சாதாரண பிச்சைக்காரன் திங்கிறதுக்கும் இந்த பூமி வச்சிருக்கவன் பார்க்க கொழுப்படுத்தே திங்கிறவங்க. என்னது? திங்கிறத தவிர எதுவும் கிடையாது, கொழுப்படுத்தே திங்கிறது. சாதாரண மக்கள் திங்கிறதுக்கும் பணக்காரன் திங்கிறதுக்கு அப்புறம் நோய் அப்படித்தானே வரும். இந்த அளவுக்கு திங்கிற, இந்த அளவுக்கு திங்குறீங்களோ, இந்த அளவுக்கு பணக்காரருக்கு ஏன்டா நோய் வருதுன்னா திங்கிறது தான். அந்த காலத்துல சொல்லுவாங்க, பணக்காரருக்கு தான் சக்கரை நோய் வரும், பணக்காரனுக்கு தான் மா- மாரடைப்பு வரும், பண பணக்காரனுக்கு தான் புற்றுநோய் வரும்பாங்க. இன்னைக்கு அத்தனை பேத்துக்கு வருது. அத்தனை பேரும் திங்கிறது அதிகமாகி போச்சு. என்னது திங்கிறது?
அதிகமாகி போச்சு. அப்புறம் தண்டனை வருது. அப்புறம் செலவு பண்ணு, அதுக்கு ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணு. காட்டை விற்று தோட்டத்தை விற்று, பணக்காரன் தோட்டத்தை வித்துட்டு போயிடுவான். ஏழை என்ன பண்ணுவான்? கடன் வாங்கி சாக வேண்டியதுதான். இவன் அவர்கிட்ட அரசாங்கம் கொடுக்குற இலவச அட்டையை வாங்கிட்டு அதில் ஒரு லட்சம் இருக்கேன், அதை கொண்டு அங்கே கொண்டு கொடுத்துட்டு இவனும் சேர்த்து போயிடுவான், அவனும் போயிடுவான். எல்லாம் இப்படித்தான் இருக்குது. மீண்டும் நான் பேசுவேன் நாளைக்கு காலையில். சரிங்களா? நன்றி.